வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நார்வே நாட்டில் ஜூன் இருபத்தி மூணுலேருந்து ஜூன் இருபத்தி ஒன்பது வரைக்கும் உலக இராணுவ துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்திருக்கு. ஒவ்வொரு நாட்டுடைய இராணுவம் இருக்குல்ல, அந்த இராணுவம் வந்து கலந்துக்குவாங்க. துப்பாக்கி சுடக்கூடிய சாம்பியன்ஷிப் போட்டியில் வந்து கலந்துக்குவாங்க. நம்ம இந்திய இராணுவமும் கலந்துக்கிட்டாங்க. நம்ம இந்தியன் நேவி வீரர் ஓம்கார் விங் அவர்கள் இப்போ அந்த துப்பாக்கி சுடக்கூடிய இராணுவ வீரர்களுக்கான சாம்பியன்ஷிப் போட்டியில் பிரான்ஸ் மெடலை நம்ம இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. இத்தனை வருடங்களில் இந்த இராணுவ வீரர்கள் பங்கேற்கக்கூடிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவுக்கு மெடல் கிடைப்பது இதுவே முதல் முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக் வந்து மத்திய அரசு அதிரடி அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நாட்டின் பாதுகாப்புக்காக ஐம்பத்தி ரெண்டு புதிய செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ இந்தியா வந்து திட்டம் ஒரு முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சீனா, பாகிஸ்தானு, அடுத்து இந்தியன் ஓஷன் இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய வகையில் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் ஐம்பத்தி ரெண்டு புதிய சேட்டலைட்டு, புதிய செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவ போகிறாங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ள. இந்தியா பாகிஸ்தான் பார்டரு, நம்ம நாடு சீனாவுடைய பார்டரில் சீனாவுடைய நடமாட்டத்தை கண்காணிக்க, பாகிஸ்தானுடைய நடமாட்டத்தை கண்மா கண்காணிக்கிறதுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஒரு அடுத்த லெவலுக்கு போகும். இந்த ஐம்பத்தி ரெண்டு புதிய செயற்கைக்கோள்கள் யாருமே உள்ள இந்தியாவுக்குள்ளே ஊடுருவ முடியாது. செக்யூரிட்டிக்காக இவ்வளோ பெரிய ஒரு அடுத்த ஒரு ஃபேஸை வந்து நம்ம வந்து அடைய போகிறோம். ரொம்ப பிரில்லியண்டான ஒரு மூவி இது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் மூணு வந்து தமிழக பாஜக இருக்காங்களே, அவங்க வந்து இன்னைக்கு ஏழு இடங்களில் ஒரு போராட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. எந்தெந்த ஏழு இடங்கள் அப்படின்னா சென்னை, சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய ஏழு இடங்கள். என்ன போராட்டம்னா ஆ ராசாவுக்கு எதிரான போராட்டம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டார்ல ஆ ராசா, இதுக்கு கடுமையான கண்டனங்களை தொண்டர்கள் முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆ ராசாவுக்கு எதிராக போராட்டம். ஆ ராசாவுக்கு எதிராக போராட்டம் நடத்தணும் அப்படின்னு தொண்டர்கள் தான் இவ்வளவு நாட்களாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த போராட்டம் அறிவிச்சிருக்கிறது கொஞ்சம் தொண்டர்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இப்போ தமிழகம் முழுவதும் எது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு? அஜித்குமார் அவர்களுடைய இறப்பு. காவல்துறை விசாரணைக்காக கூட்டிட்டு போனதுல அந்த அஜித்குமார் வந்து இறந்து போயிருக்காரா? இப்ப இதை பத்தி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஆ ராசாவுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறது இந்த அஜித்குமாருடைய விவகாரத்தை பொதுமக்கள் மறக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ இதை பத்தி சில பேர் வந்து பேசுவாங்கல்ல. அப்போ இந்த நேரத்தில் எல்லா கட்சிகளுடைய ஃபோக்கஸு அஜித்குமார் கேஸை பத்தி தான் இருக்கணும். எந்த நேரத்தில் போராட்டம் நடத்தணும், எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். பத்து நாள் ஆயிருச்சு ஆ ராசா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பேசி கிட்டத்தட்ட ரஃபா ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிருச்சு. இந்த ஒரு வார காலமாக போராட்டம் எதுவும் நடத்தாம இப்ப இந்த நேரத்தில் இந்த போராட்டம் வந்து அறிவிக்கிறது, இந்த போராட்டம் நடத்துறது டெஃபினட்டா தேவையில்லை.
தள்ளி போட்டது தான் தள்ளி போட்டீங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கூட தள்ளி போட்டுக்கலாம், இல்லை விட்டுறலாம். இப்போ இந்த விஷயம் தான் ரொம்ப முக்கியம், ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது. ஸோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போகிறோம்? மீடியாக்கள். மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வந்து கொல்லப்பட்டாங்கல்ல, கஸ்டடி டெத்து, லாக்அப் டெத்து தான். அப்போது தமிழக மீடியாக்கள்லாம் கொந்தளிச்சாங்க, தமிழக திரை பிரபலங்கள்லாம் கொந்தளிச்சாங்கல்ல. இப்போ தமிழக மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி இதை பற்றி யாருமே பேசவே இல்லை. முப்பதாம் தேதி வேற வழி இல்லாமல் ஒரு சில மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் கோர்ட்டு வந்து இதில் தலையிட்டு கோர்ட்டு வந்து பல கேள்விகளை எழுப்பி லாஸ்ட்டு நாலு வருஷத்தில் நாலு காவல் இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிமன்றம் தலையிட்டு பல்வேறு கேள்விகளை எழுப்புனதுக்கு எழுப்புனதுனால சில மீடியாக்கள் வேற வழி இல்லாமல் இப்போ இந்த அஜித்குமார் கேஸை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகள் என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் சாத்தான்குளம் விவகாரத்தில் நீங்களா முன் வந்து பிரேக்கிங் நியூஸு, எக்ஸ்க்ளூசிவ் நியூஸு இப்படியெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தீங்களே, இப்போ மட்டும் ஏன் வேற வழி இல்லாமல் வேண்டா வெறுப்பா செய்திகள் போடுற மாதிரி தெரியுதே அப்படின்னு எதிர்கட்சிகள் தமிழக மீடியாக்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. அதுவும் நியூஸ் செவன்லாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, நியூஸ் எயிட்டீன்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி குறித்து, கூட்டணி விவகாரம் குறித்து தான் பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் டிபேட் ஷோ நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த சுமந்த் சி ராமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சொல்றாரு, என்னை வந்து ஒரு மீடியா டிபேட்டுக்கு வந்து அப்ரோச் வந்து பண்ணாங்க. நான் கூட என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, சரி அந்த லாக்அப் டெத் தொடர்பாக டிபேட் ஷோ நடத்த போகிறாங்க அப்படின்னு நினச்சி என்ன தலைப்பு, எதை பற்றி டிபேட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அந்த மீடியா சொல்கிறாங்க அதிமுக பாஜக கூட்டணி குறித்து டிபேட்டு அப்படின்னு சொன்ன உடனேயே நான் டிக்ளைன் பண்ணிட்டேன், இல்லை நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சுமந்த் ராமன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அந்த லெவலுக்கு இருக்குது மீடியாக்களுடைய லட்சணம் இன்னைக்கு அப்படின்னு இப்போ தமிழக பாஜகவினர்லாம் கொந்தளிக்கிறாங்க. இதுவும் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.